வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra five eight five D I Sarpanch series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், டிஎன் நாற்பத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன், பொள்ளாச்சி வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி வரும். நூற்றி இருபத்தி ஏழு மணி நேரம் ஓடி இருக்கு. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷன் மேலே இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குது. சேரோடாத வண்டிங்க. மிக குறைந்த மணி நேரம் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது மஹேந்திரா டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.